நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பாலக்கோட்டில் நிதி நிறுவனம் நடத்தி கோடிக்கணக்கில் மோசடி, முதலீட்டாளர்கள் கதறல். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு மேல்தெருவை சேர்ந்தவர் செந்தில். இவர் பாலக்கோடு தீர்த்தகிரி நகரில் ஸ்ரீ படவட்டை அம்மன் சீட் ஃபண்ட்ஸ் என்ற நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தார். கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பொதுமக்களிடம் கவர்ச்சிகரமான பரிசு திட்டங்களை அறிவித்து 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சிறு சேமிப்பு திட்டம், மாத தவணையில் பணம் கூடுதல், மாத சேமிப்பு திட்டம், 50,000 முதல் 50 லட்சம் வரையிலான ஏலச்சீட்டு என பல்வேறு நிதி திட்டங்களின் மூலம் சுமார் 40 கோடி ரூபாய் வரை வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக பணம் கட்டி முதிர்ச்சி அடைந்தவர்களுக்கும் ஏலச்சீட்டு எடுத்தவர்களுக்கும் பணத்தை தராமல் இன்று நாளை என இழுத்தடித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 4 மாதத்திற்கு முன்னர் நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில் நிதி நிறுவனத்தை மூடிவிட்டு தலைமறைவானார். இதனால் அதிர்ச்சியடைந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தர்மபுரி பொருளாதார குற்றப்பிரிவு, மாவட்ட ஆட்சியர் என பல இடங்களிலும் புகார் அளித்தனர். ஆனால் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்று வரை செந்திலை கைது செய்யவில்லை. இதனால் காவல்துறை பாதிக்கப்பட்டவர்களின் புகார் மனுவை தட்டி கழிப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் உடனடியாக நிதி நிறுவன உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை பெற்று தரக்கோரி இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடந்த பொதுமக்கள் குறைதீர்க்கும் சிறப்பு முகாமில் எஸ்பியிடம் புகார் மனு அளித்தனர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.
நாங்கள் பாலக்கோடு நகர்ப்பகுதியை சேர்ந்தவங்க. இது ரெண்டாவது தடவையாக நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரிவிக்கிறோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் படவட்டை அம்மன் ட்ரேடர்ஸில் கட்டின சீட்டு பணம் அத்தனை பேரும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டுட்டோம். அதை பற்றி ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்டையும் கொடுத்தாச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, டிஎஸ்பிக்கிட்டையும் கொடுத்தாச்சு, எஸ்பி சார்கிட்டையும் கொடுத்தாச்சு, ரெண்டாவது கலெக்டரேட்லையும் கொடுத்தாச்சு. இதை தாண்டி கவர்மெண்ட் சுப்பீரியர்ஸ் வேற யாரும் இல்லை. எல்லா ரூபத்துலையும் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தாச்சு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு சொல்யூஷன் கிடையாது. ஓடி போனவன் ஓடி போனவன் தான். அவன் மக்களுடைய நம்மளுடைய பாதிக்கப்பட்ட மக்களுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு சுருட்டிக்கிட்டு போனவன் இன்னைக்கு நல்லா இருக்கிறான். இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கட்டினவங்க நம்ம இன்னைக்கு வேலை வெட்டியை விட்டுட்டு நாங்கள் ஒவ்வொரு பக்கமாக அலைஞ்சிக்கிட்டு எங்களுடைய பணம் வருமா வராதா வருமா வராதா நாங்கள் தேடினுங்கிறோம். இந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் நம்ம போகணும்னா நம்மளுடைய பணம் வர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். எவ்வளோ வரும்ன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா அவன் 90% வந்து லோன் எடுத்துக்கிட்டு அவனுடைய சொத்துக்களை அபகரிச்சுக்கிட்டு சேஃப்டியா சுகாதாரமா நல்லா நீட்டா போய் செட்டில் ஆயிட்டான். உள்ளூர் பொலிட்டீஷியன், உள்ளூர் கட்ட பஞ்சாயத்துக்காரங்க அத்தனை பேரும் வந்து பாதுகாப்பு தராங்க. அப்ப நம்மளுடைய பணம் என்ன?
எங்களுடைய வாழ்வாதாரம் இதனால பாதிக்குது. ஏன் எதுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க? என்ன காரணத்துக்காக அவங்க கொடுக்குறீங்க? அப்ப இதுல இருந்து யார் யார் ஸ்பை வேலை பாக்குறீங்க? என்னுடைய பேர் வந்து செந்தில், படவட்டை அம்மன் ட்ரேடர்ஸ் அப்படின்றது வந்து அந்த நிதி நிறுவனத்தினுடைய பேரு. இதுல வந்து 3800க்கு மேல சீட்டு வந்து நடத்துகிற சீட்டு போட்டவங்க இருக்கிறாங்க, குழுக்கள் சீட்டு போட்டவங்க இருக்கிறாங்க, பெரிய முதலீடு பண்ணவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் வட்டி தராதாங்க. இத்தனை வருஷம் நல்லா போயிட்டு அந்த நம்பிக்கையின் பேர்ல தான் நாங்க அத்தனை பேரும் நாங்க போட்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிச்சு அவன் வந்து இன்னைக்கு பொழைச்சிட்டு இருக்கான். நாங்க இங்க வந்து அலைஞ்சு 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 எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க இழந்துட்டு உட்காந்துருக்கிறோம். எங்களுடைய பணத்துக்கான வழி என்னன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு தெரியல. பாலக்கோட்டினுடைய அரசியல்வாதிகளும் சேர்ந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இவர் வந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு வார்டு மெம்பர், ஏன் அவரை வந்து ஒரு கொஸ்டின் கேட்க முடியல? ஒரு தங்க கட்டி காணா போச்சா உடனே கண்டுபிடிச்சிடுறீங்க. ஒரு சாதாரண பணம் இல்லாத ஒரு ஆளு இந்த ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் வந்து லேட் ஆகுது? இழந்ததுங்க மொத்தவனுடைய மக்களுடைய தொகை வந்து 40 கோடிக்கு மேல.
நான் வந்து சர்க்கரை ஆலையில பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்று அதை வாழ்க்கை பொருளாதாரமா அதை வச்சு நடத்திட்டு இருக்கேன். அந்த பணத்தை அங்கே டெபாசிட் செஞ்சிருக்கிறேன்.
யாரு கேட்டு பண்ணீங்க? என்ன
Senthil Padavattai Amman finance traders government licence வாங்கி தான் செஞ்சிருக்காரு.
என்ன கட்சி? என்ன கட்சிக்காரர்?
அவர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவர். திமுக கட்சியில ஒரு பொறுப்பு இருக்காரு. ஆனா என்ன எனக்கு தெரியாது. திமுக அவருக்கு கொடுக்குறாங்க. அதனாலதான் எந்த இது மாவட்ட சிறுபான்மை இதுல இருக்காரு. இது வரைக்கும் இங்க வந்து 3 தடவை வந்து இது பண்ணியும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை யாரும் எடுக்கல. ஆனா பொருளாதார குற்றத்துக்கு அமிச்சாச்சு அமிச்சாச்சுன்னு தான் சொல்றாங்க. ஆனா இங்க இப்ப நான் வந்து 22/6லயே பாலக்கோடு டிஎஸ் ஆஃபீஸ் கொடுத்தேன். அதுக்கே எந்த எண்ணெய் வந்து கூப்பிட்டு இது வரைக்கும் செய்யல. அதனால இன்னைக்கு வந்து எஸ்பி ஆபீஸ்ல அந்த காப்பி வச்சு என்கொயரி பண்ணி கொடுத்துருக்கேன். அவரு எல்லா படம் கூப்பிட்டு எல்லாரையும் வாங்கிட்டு சரி போங்க, 3 வருஷம் ஆகுன்னு சொல்லிட்டாரு ஏடிஎஸ்பி. சரி, நாங்களும் மேற்கொண்டு இது நடவடிக்கை எடுக்கிறோம், சும்மா இருக்க போறதா இல்லை. அரசியல் ரீதியா அவருக்கு சப்போர்ட் இருக்கிறாங்க, அது நம்ம சொல்ல முடியாது, குறிப்பிட்டு சொல்ல முடியாது. லோக்கல்ல இருக்கிறவங்க முக்கியமா அவருக்கு இருக்கிறாங்க.